शिवाय परमेश्वराय शशिशेखराय नमः।
அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இன்றைய ராசி பலன்கள், மாத பலன்கள், குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி பலன்கள் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகளை உங்களுக்கு தவறாமல் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் போன்ற சிம்பிள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.
இந்த பதிவில் நம்ம ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். மேஷம், இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடியது. 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய நண்பர்கள் அல்லது மனைவி வழியில் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதம் இதுதான். அதாவது சிலருக்கு நிலுவையில் நின்ற பணவரவு ஏற்படும். உங்களிடம் பணப்புழக்கம் அதிகமாகக்கூடிய மாதமும் இதுதான். மனைவி மகளுக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பீங்க. சிலர் நகை அடகு வைத்ததை மீட்டு எடுப்பீர்கள். அவர்களுக்காக பணமும் நகை வாங்கி கொடுக்கவும் ஆபரணங்கள் வாங்கும் மாதமாகவும் இந்த மாதம் அமையும். தொழில் புரிபவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் சார்ந்த கணக்கு வழக்குகளை சரி பண்ணுவீங்க. இது வரைக்கும் சரி பண்ணாதவங்க புதுசாக அதற்கு கணக்குகளை சரி பண்ணுவதும் புதிய பதிவெண்களை செய்வதும் இந்த மாதத்தில் நடக்கும். அதாவது தொழிலில் இருந்த சில சிக்கல்களை சரி செய்து முறைப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலில் நெருக்கடி தந்த பார்ட்னர்கள் விலகுவார்கள், இல்லைன்னா விலக்குவீங்க. புதிய தொழில் ஆலோசகர் மூலமாக கடன் நெருக்கடிகள்லாம் குறைகிறதுக்கு என்ன செய்யணும்னு ஆலோசனை செய்து முயற்சி செய்து அதில் வெற்றியையும் பெறக்கூடிய மாதம் இந்த மாதம். வேலை பார்க்குற இடத்துல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய தொழிலாளர்கள், சக ஊழியர்கள் உங்களுடன் புதுசாக உள்ளவங்க சேருவாங்க. உங்களுக்கு மேல் அதிகாரிகளோட பாராட்டும் அன்பையும் பெறக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆனாலும் உங்களை பற்றி தனிப்பட்ட முறையில் பார்த்திங்கன்னா சில தவறான தகவல்களை பரப்புவார்கள். வேலை பார்க்கும் இடத்துல உங்களுடைய மதிப்புக்கு, உங்களுடைய கௌரவத்துக்கு களங்கம் விளைப்பது போன்ற சில செயல்கள் உங்களுக்கு மன உளைச்சலை தரும். இந்த மாதத்தில் சனிக்கிழமையில் பைரவரை வழிபட்டு வருவது, பைரவர் சன்னதியில் தீபத்துக்கு எண்ணெய் சாத்திட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்சதை சாதித்து காட்டக்கூடிய மாதம் இது. அதாவது நகை ஆபரணமும் சரி, உங்களுக்கு புத்தாடைகளும் சரி, உங்களோட நகை அடகு வைக்கப்பட்டிருந்துன்னா அந்த நகையெல்லாம் மீண்டு வருவதும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்க்கை பெறுவது உங்களது மகனுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவைப்படும் மாதம் இது. உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் வரலாம். சிலரது அதாவது உங்களுடைய கணவர்களுக்கு தோல் வியாதிகள், நரம்பு சம்பந்தம் பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா வீட்டில் மகன் அல்லது கணவருக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் முருகன் கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் பரணி, கார்த்திகை இந்த 2 நட்சத்திரக்காரங்கள் மட்டும் வாகனத்தில் 9ஆம் தேதி, 14ஆம் தேதி, 16ஆம் தேதி, 22ஆம் தேதி, 27ஆம் தேதி இந்த தேதிகளில் குடும்பத்தினுடனும் சரி, நீங்கள் தனியாகவும் சரி, அதிக தூர பயணம் வாகனத்தில் செல்வதை தவிர்த்து கொள்ளவும். ரிஷபம், நினைத்ததை சாதிக்க திட்டமிடக்கூடிய மாதம் இது. ஆமாங்க, போட்ட திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த முடியாமல் தள்ளி போனது பூரா இந்த மாதத்தில் நிறைவடையும். மனதளவில் சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளுக்கான கல்வி முயற்சியில் புதிய இடம் வாங்கும் மாற்றம், அதாவது கல்லூரியில் மாற்றம் செய்ய நேரிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் தனவரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டு. வேலையில் பதவி உயர்வும் இடமாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு நீங்கள் இப்போ முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பதவி உயர்வில் தடை ஏற்படுத்தியவர்கள் விலகி செல்லக்கூடிய மாதம் இது. தொழில் புரிபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் தொடர்பினால் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் பணவரவு அதிகமாவதும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சிலர் சொந்த தொழில்களை ஆரம்பிப்பீர்கள், அதாவது தந்தையினுடைய உதவியின் மூலம் தொழில் ஆரம்பிப்பீர். சிலர் தந்தையினுடைய தொழிலையே செய்ய நேரிடலாம். இரண்டாம் இடத்தில் உள்ள சூரியனால் உங்கள் கண்களில் பிரச்சனை ஏற்படலாம். கண் சம்பந்தமான மருத்துவ செலவு ஏற்படும். சிலர் தந்தைக்கு கண் ஆபரேஷன் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். முன்னரே செக்கப் செய்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க. கடன் வாங்கியவர்கள் கடன்களை அடைத்து வர பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகமாகும். பணப்புழக்கம் அதிகமானாலும் செலவும் அதிகமாகவே இருக்கக்கூடிய மாதம் இது. இந்த மாதத்தில் மருத்துவ செலவும் குடும்பத்தினரின் தேவைகள் அதிகமாவதை அவர்கள் தேவையை நிறைவேற்றுவதற்காக அதிகமாக செலவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். 2, 9, 11, 17, 20, 29 இந்த தேதிகளில் புதிய முயற்சிகள் செய்வதை, தொழில் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் செய்வதை தவிர்க்கவும், அது மாதிரி புதிய திட்டங்கள் இடுவதையும் வெளியூருக்கு வாகனத்தில் செல்வதையும் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நந்தீஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். சில நெருக்கடிகள் உங்களுக்கு குறையும்.
மிதுனம், உங்களுடைய ராசியில், அதாவது ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து இந்த மாதத்தில் தான் வீடு இடம் சம்மந்தமான முயற்சிகள் உங்களுக்கு பலனை கொடுக்கும். காலி மனை வாங்க நினச்சவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடம் அமையும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். தொழில் புரிவதற்காக இடம் வாங்க முயற்சி செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி இடத்தில் இடம் காலி மனை கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்று உண்டு. வங்கியில் லோன் எதிர்பார்த்தவர்களுக்கு வங்கி மூலம் கடன் பெறும் வாய்ப்பு அமையும். தொழில் சார்ந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பிள்ளைகளுக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்கு முயற்சியுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள் அல்லது ஒரு பெரிய மனிதர்களின் உதவி மூலம் குழந்தைகளுக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்க்கும் நபர்கள் இடமாற்றத்தை எதிர்பார்த்து இருப்பின் இடமாற்றத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். இடமாற்றம் கிடைக்கும். சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருப்பது பூர்வீக இடத்தில் வீடு கட்ட முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான மாதம் இது. மனைவி வழியில் சொத்துக்களும் பணமும் கிடைக்கலாம். பெண்களுக்கு தங்கள் கணவருடன் இந்த மாத பாதிக்கு பின் சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு வயிற்று வலி, பல்வலி தொந்தரவுகள் அதிகமாகும். 3ஆம் இடத்து ராகு தோல் சம்பந்தமான வியாதிகளை தருவார். நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் தந்தைக்கோ உங்களுக்கோ ஏற்படலாம். துர்க்கையம்மன் கோவில் சென்று வழிபட்டு வரும் பொழுது இந்த மருத்துவ செலவு குறையும். மகன் அல்லது சகோதரருடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய மாதம் இது. பொறுமையும் அமைதியும் அதிகம் தேவைப்படும் மாதம் இந்த மாதம். வாகன மாற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு பழைய வாகனத்தை விற்பதும் புதிய வாகன மாற்றமும் ஏற்படும் மாதம் இது. இந்த மாதத்தில் 1ஆம் தேதி, 4ஆம் தேதி, 10ஆம் தேதி, 13ஆம் தேதி, 18ஆம் தேதி, 26ஆம் தேதி இந்த தேதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதாவது புதிய முயற்சியோ இல்லை வேறு எதுவும் வெளியூர் அவசரமாக போடணும் இதெல்லாம் மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் தள்ளி வைப்பது நன்மையை தரும். இந்த மாதத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மன அமைதியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். கடகம், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதி சூரியன் 12ஆம் இடத்துல இருப்பதும் 2ஆம் இடத்துல ராகு இருப்பதும் மருத்துவ செலவை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இது அமையும். தந்தை அல்லது மகனுக்காக செலவு அதிகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆனாலும் சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறது வந்து வருமானத்தை அதிகம் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பினும் செலவும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க்கு, கரண்ட்டு வயரிங் சம்மந்தமாக பண்ணக்கூடியது, ஏதாவது பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் ஏற்படும். சிலருடைய மொபைல் ஃபோன் உடைவதோ இல்லை ரிப்பேர் ஆகி ஃபோன் மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இளைய உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபமோ அல்லது அவர்களுக்காக மருத்துவ செலவோ செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீடு வாகனம் வாங்க முயற்சிப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் மாதம். அதாவது விரும்பின மாதிரி வீடு கிடைக்கும், இல்லை இடம் கிடைக்கக்கூடியது. அதனால் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயன் தரும் மாதம் இது. தொழில் புரிபவர்களுக்கு நல்ல வருமானம் அளிக்கக்கூடிய மாதமாக இது அமையும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பதும் புதிய ஆர்டர்களுக்கு முயற்சி செய்யும் பொழுது புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய மாதம் இது. வேலை புரிபவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குடும்பத்தில் வயதான நபர்களுக்கு மூட்டு வலி அல்லது நரம்பு சம்பந்தமான தலைவலி பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு கண் பிரச்சனைகள் தோன்றி மருத்துவமனை செல்ல நேரிடும். பெண்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் மாதம் இது. வேலைக்கு செல்பவர்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. மாமியார் மருமகளுக்குள் நல்ல ஒற்றுமை இருக்கும். குழந்தைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கரு உருவாகும் சூழ்நிலை உண்டு. மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்கள் இந்த மாதத்தின் பாதிக்கு மேல் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதத்தில் சிவப்பு நிறத்தை மட்டும் தவிர்ப்பது சிறப்பு. இந்த மாதத்தில் 1ஆம் தேதி 4, 9, 13, 19, 22, 26 இந்த தேதிகளில் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது சிறப்பு. இந்த மாதத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களது மன அமைதியும் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றியும் கிடைக்கும். சிம்மம், உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பினும் உங்கள் ராசியிலேயே ராகு இருப்பது தீராத பிரச்சனைகளை கொடுக்கும். கடன்களால் பிரச்சனை ஏற்படுவது, திடீரென தொழிலில் நெருக்கடி உருவாகுவது, கடன் கொடுத்தவர்கள் கடனை திருப்பி கேட்பது என நெருக்கடிகள் ஏற்படலாம். துர்க்கையம்மனை வழிபட்டு வாருங்கள், நெருக்கடிகள் குறையும். தொழில் புரிபவர்களுக்கு தொழில் சார்ந்த வழக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய மாதம் இது. சிலர் தங்களுடைய தொழிலுக்காக புதிய இடம் வாங்க முயற்சி செய்வது நல்ல பலனை கொடுக்கும். புதிய இடம் அமையும். இடமாற்றம் செய்ய நினைப்பவர்கள் இந்த மாதத்தில் இடமாற்றம் செய்யலாம். சுக்கிரன் பலம் பெற்று இருப்பது உறவினர்கள், மனைவி மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத திடீர் தனவரவும் ஏற்படும். பிள்ளைகளின் கல்விக்கான முயற்சி, வேலைக்கான முயற்சிகளில் சிறிய தொய்வு ஏற்பட்டு பின்னர் பலன்கள் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் உள்ள கேதுவால் கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கி சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாக இது அமையும்.
இந்த மாதத்தில் நண்பருடன் வாக்குவாதங்கள், புதிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது பொதுவாக அவங்கக்கிட்ட கொஞ்சம் தொடர்பு இல்லாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். நண்பர்கள் விலகிச் செல்கிறார்கள் என்ற கவலை வேண்டாம். சிறிது காலம் மட்டுமே இந்த மாதிரி சூழ்நிலை உள்ளது. அதற்கு பின்னர் சரியாகும். காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சிலருக்கு உங்களுடைய காதல் வீட்டில் தெரிந்து பிரச்சனைகள் பெரிதாகும் மாதம் இது. இந்த மாதத்தில் அடிக்கடி சந்திப்பதை தவிர்த்து கொள்வது நலம். வேலைக்கு செல்பவர்களுக்கு புதிய வேலை மாற்றம் ஏற்படும். வேறு நிறுவனத்திற்கு மாற்றம் செய்ய நினைப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு வேறு வேலை கிடைக்கும். அதிக சம்பளத்தில் வேலை கிடைப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் சார்ந்த புதிய எண்ணங்கள், திட்டங்களை செயல்படுத்த நினைப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துங்கள். இந்த மாதம் பணவரவு அதிகம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கவனமுடன் செல்லவும். சிலருக்கு வாகனம் அடிக்கடி பழுது ஏற்படுவது, அந்த வாகனத்தை வைத்து கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். 7ஆம் தேதி, 12, 17, 22, 26, 28 இந்த தேதிகளில் அதிக தூரம் வாகனத்தில் செல்வதை தவிர்க்கவும், புதிய முயற்சிகள் செய்வதை தவிர்க்கவும். ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். நெருக்கடிகள் குறைந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னி, உங்களுடைய மனம் நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய மாதம் இது. நினைத்த இடம் வாங்குவது, நினைத்த கல்லூரியில் படிப்புக்காக சேர்வது, நினைத்த வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது என்று நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அளவில் பணப்புழக்கம் ஏற்படும். நல்ல சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும். திருமண வரன் அமையாது இருந்தவர்களுக்கு வரன் அமைந்து மனதிற்கு பிடித்த வரன் கிடைப்பதும் மனதிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழில் புரிபவர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த தொந்தரவுகள், தொல்லைகள் நீங்கும். கோர்ட் கேஸ் என்று அலைந்தவர்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தாயாரின் உடல்நிலையில் அதிக அக்கறை வேண்டக்கூடிய மாதம் இந்த மாதம். மகளுக்கு வீட்டில் விசேஷ செலவுகள் ஏற்படும். விருந்து உபச்சாரங்கள், உறவினர் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கால் பாதத்தில் வலி ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படலாம். வெளியூர் பிரயாணம் செல்பவர்களுக்கு அதிக பணச்செலவு ஏற்படலாம். மாதத்தின் இறுதியில் வெளிநாட்டு பயணம் தடை ஏற்படலாம். பெண்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் சம்பள உயர்வு ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம் இது. கணவருடன் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு உருவாகலாம். வீண் சந்தேகங்களை ஏற்படுத்தும் மாதம் இது. பொதுவாகவே இந்த மாதத்தில் வீண் சந்தேகங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே உருவாகலாம். அதனால் மொபைல் ஃபோன் மூலம் பிரச்சனைகளும் ஏற்படலாம். கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும் மாதம் இது.
தொழில் புரிபவர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வருவாய் கிடைக்கும். வருமானம் உயர்வதும் செலவுகள் அதிகமாவதும் இந்த மாதத்தில் நடக்கும். பார்ட்னர்கள் அல்லது நண்பர்களுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். முக்கியமாக சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையை கடைபிடிப்பது இந்த மாதத்தில் பிரச்சனைகள் உருவாகாமல் சந்தோஷத்திற்கு வழி கொடுக்கும். 5, 9, 13, 14, 18, 23 தேதிகளில் வெளியூர் பயணங்கள் மற்றும் நண்பர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள், நன்மையே தரும். இந்த மாதத்தில் பெருமாள் கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் பெருமாளை வழிபட்டு வாங்க, நன்மைகள் கிடைக்கும். துலாம், உங்கள் ராசி அதிபதி பலம் பெற்று இருப்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பான பலன்களை தரும் மாதமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்ப்பதும் மனைவி வழியில் நன்மையும் மனைவியின் பெயரில் சொத்துக்கள் வாங்கவும் நேரிடும். இதுவரையிலும் பண வரவில் இருந்த தடை நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். சிலர் பெரிய அளவில் பணம் எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பான சூழ்நிலைகள் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலில் மிகச் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படுவதும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் மகிழ்ச்சியை தரும். சூரியனின் 9ஆம் இடத்தில் அமரும் பொழுது உங்களுடைய தொழிலில் அரசாங்க வழி தொந்தரவுகள் ஏற்படலாம். ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் கணக்கு வழக்குகளை முறைப்படுத்துவீர்கள். உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் அதிக அக்கறை தேவைப்படும் மாதம் இது. வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் மாதம் இது. தந்தையின் முயற்சி மூலம் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய மாதம் இது. வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு அதற்கான விசா கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். வீடு மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை உண்டு. வீடு இடமாற்றம் இல்லை புதிய இடங்களை வாங்க முயற்சிப்பவர்களுக்கு நல்ல இடமாக அமையும். சிலருக்கு உடல்நிலையில் முதுகு வலி ஏற்பட்டு பிரச்சனை அதிகமாகும். நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கையாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல்கள் இந்த மாத பிற்பகுதியில் நன்மை தருவதாக அமையும். உறவினர்கள் உடன்பிறப்புகள் மூலம் நன்மை ஏற்படும் மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் மகாலட்சுமியை தாமரை மலர் கொண்டு வழிபட்டு வர நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் 4, 13, 24, 26 தேதிகளில் வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய திட்டங்களை தள்ளி வைப்பதும் இந்த தேதிகளில் தள்ளி வைப்பது நல்லது.
விருச்சிகம், இந்த மாதத்தில் உங்களுடைய பேச்சை குறைப்பது தான் நல்லது. நீங்கள் நியாயத்தை பேசுகிறேன்னு பேச போய் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பிரச்சனைகள்லாம் உருவாகலாம். ஏன்னா இப்போ உள்ள இந்த மாதத்தில் உங்களோட கிரக நிலைகள் சூழ்நிலைகள் சரியில்லை. உறவினர்களுக்குள் அல்லது சகோதர சகோதரர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்படுவதும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கோபத்தையும் வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது தான் இந்த மாதம் மிகவும் சிறப்பு. தொழிலில் மந்தமான நிலை ஏற்படும். சில குறுக்கீடுகள் நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு மன உளைச்சலை தரலாம். தொழிலில் புதிய மாற்றங்களை உருவாக்குவீர்கள். நெருக்கடிகள் குறைய பணம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மூத்த சகோதரியின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். 8ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் போது தந்தையின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அது முதல்ல நீங்கள் மருத்துவ செக்கப் செய்து கொள்வது நல்லது. வேலை பார்ப்பவர்கள் சிலருக்கு வேறு நிறுவனத்திற்கு வேலை மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். பிள்ளைகளை விரும்பிய கல்வியில் சேர்க்க இயலாமல் போகலாம். சிறு தந்தை மகனுக்குள் சிறு பிரச்சனைகளும் உருவாகலாம். காதலர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளும் பரிசு பொருட்களும் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் சிலருக்கு பிரிவும் ஏற்படலாம். எனவே தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமுடன் இருங்கள். பொறுமையை கடைபிடியுங்கள். தாயாரின் ஆதரவும் தாயார் வழி சொத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் இது. மனைவி மற்றும் மகள்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களுக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தின் முற்பகுதியில் நல்ல பலன்களும் பிற்பகுதியில் பிரச்சனைகளும் ஏற்படும். இந்த மாதத்தில் 9, 11, 20, 29, 26 இந்த தேதிகளில் புதிய செயல்களை செய்வதையும் அதிக தூர பிரயாணம் செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் ஆஞ்சநேயர் மற்றும் முருகன் கோயில் வழிபாடு மன அமைதியையும் பிரச்சனைகளையும் நீக்கும். தனுசு, சென்ற மாதத்தில் அனுபவித்த பிரச்சனைகள் மன உளைச்சலில் தீரும் மாதம் இது. அலுவலகத்தில் உடன் பணிபுரிந்தவர்களால் ஏற்பட்ட நெருக்கடி குறையும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். சிலர் செய்யும் தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலையில் உருவாகலாம். சிலருக்கு தொழில் செய்யும் இடத்தில் இடமாற்றம் உருவாகலாம். வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேறு நிறுவனத்திற்கு மாற்றம் ஏற்படலாம். சம்பள உயர்வு கிடைக்கும் மாதம் இது. பிள்ளைகளின் முன்னேற்றமும் அவர்கள் சுயமாக சம்பாதிக்கும் நிலையும் ஏற்படும். அது உங்களுக்கு மனதளவில் சந்தோஷத்தை கொடுக்கும்.
பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சிலர் பூர்வீக இடத்தில் வீடு கட்டும் நிலை ஏற்படும். புதிய நிலம் வாங்க முயற்சிப்பவர்களுக்கு நல்ல இடம் கிடைக்கும். இடம் வீடு விற்க நினைத்தவர்களுக்கு விற்பனை ஆகக்கூடிய மாதம் இந்த மாதம். வாகன மாற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கு வாகன மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள் இந்த மாத பிற்பகுதியில் வீண் சந்தேகங்களால் மனப்பிரச்சனைகள் உருவாகலாம். சந்தேகப்படும்படியான நிகழ்வுகளால் கருத்து வேறுபாடு உருவாகலாம். சந்தேகத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு வயிற்று உபாதைகள் தீராத வலி ஏற்படுத்தும். சிலருக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு இடமாற்றம் உருவாகலாம். சக ஊழியர்களால் உங்களுக்கு சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதத்தில் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு அன்னம் வைப்பதும் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதும் மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் 1, 10, 13, 21, 26 இந்த தேதிகளில் புதிய செயல்களில் ஈடுபடுவதையும் வெளியூர் பிரயாணம் செல்வதையும் தவிர்ப்பது நல்லது. மகரம், அதிகமான செலவை சந்தித்து வந்த உங்களுக்கு செலவுகள் கட்டுக்கு வரும் மாதம். அதாவது செலவுலாம் குறைஞ்சிருங்க. மருத்துவ செலவு குறையும். வீடு வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதம் இது. குழந்தைகளுடைய கல்வி, கல்லூரி சேர்க்கை அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக கூட அமையலாம். சில சிரமங்கள் ஏற்பட்டு பின்னர் கல்வி தொடரும் சூழ்நிலை கூட உங்கள் பிள்ளைங்களுக்கு உருவாகலாம். பிள்ளைகளுக்காக, குழந்தைகளுக்காக மருத்துவ சிகிச்சை எடுப்பவர்களுக்கு கரு உருவாகக்கூடிய மாதம் இது. குழந்தை பேரும் உருவாகும். கடன்கள் அடைபடும். நகைக்கடன் பெற்றவர்கள் நகை அடகிலிருந்து மீட்டெடுப்பீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். தொழில் தொடர்பான பார்ட்னர்கள் அமைவார்கள். வெளிநாடுகள் சென்று வர நினைத்தவர்களுக்கு தடைகள் அல்லது நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய மாதம் இது. பொதுவாக வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது இந்த மாதத்தில் நல்லது. வரன் அமையாமல் இருந்தவங்களுக்கு வரன் அமையும். வீட்டில் உங்கள் குடும்பத்தில் விருந்து விசேஷ நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப நிகழ்வுகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் நல்ல பயனும் தரக்கூடிய மாதம் இது. வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்யுங்கள். சம்பள உயர்வு உயர்ந்து மனதிற்கு புதிய தெம்பை கொடுக்கும் மாதம் இது. உடல்நிலையில் பார்த்திங்கன்னா தலைவலி, முதுகுவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் போகும். வேலை செய்வதில் இடையூறுகள் என சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் 8ஆம் தேதி, 13ஆம் தேதி, 17, 22, 26 இந்த தேதிகளில் நீங்கள் வெளியூர் பிரயாணம், அதிக தூர பிரயாணம் வாகனத்தில் செல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. திங்கட்கிழமை தோறும் பைரவரை வழிபட்டு வாருங்கள். பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். kumbam, இந்த மாதத்தில் உறவினர்களுடைய ஒத்துழைப்பும் நண்பர்களுடைய உதவியும் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கேதுவால் பல வகையில் நெருக்கடியை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆறுதலாக அமையும். சில இழப்புகளையும் சந்திக்க நேரலாம். சிலர் வீடு விற்க நேரலாம். சிலர் வாகனத்தை விற்க நேரிடலாம். சிலர் தங்களுடைய காலி மனையை விற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஒன்றை இழப்பதன் மூலம் மற்றொன்று உங்களுக்கு லாபமாக கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். பொதுவாக 8ஆம் இடத்தில் குரு இருப்பது தனவரவு அதிகம் இருப்பினும் பணம் அதிகமாக செலவிட வேண்டிய சூழ்நிலையும் அமையும். 5ஆம் இடத்தில் புதன் ஆட்சி பெறுவது உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ குழந்தைகளுக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம். காலி இடங்களை விற்பீர்கள் அல்லது காலி இடத்தில் சிலர் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை பார்க்கிற இடத்துல சிலருக்கு சக ஊழியர்களால் இடையூறுகள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் நெருக்கடியால் சிலர் வேலையை விடக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். சிலர் வேலை விடலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அதிகமாகும். இந்த ஒரு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளவு சிரமம் இருக்கும். அதனால் வேலை நெருக்கடிகளுக்கிடையும் வேலை பாருங்கள், அப்புறம் சரியாயிடும். தொழிலில் நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய மாதம். வேலையில் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். தொழில் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தொழிலில் மாற்றங்கள் உருவாகும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பார்ட்னர்களோ நண்பர்களோ அவங்க மூலம் வாய்ப்பு கிடைக்கிறதும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த நெருக்கடிகள் குறைந்து புதிய நல்ல வழி பிறக்கிறதுக்கு தினமும் பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபட்டு வாருங்க. கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். 1ஆம் தேதி 8, 10, 17, 18, 26 இந்த தேதிகளை மட்டும் இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் செய்வதும் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமும் இந்த தேதிகளில் உங்களுக்கு தேவை. மீனம், இவ்வளவு நாட்கள் வரன் அமையாமல் தள்ளி போனவங்களுக்கு வரன் அமையும். வீட்டில் திருமண விசேஷங்கள், சடங்கு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இது வரைக்கும் பார்த்து பெண் பார்த்து போனவங்க இல்லை வரன் பார்த்தவங்க, மாப்பிள்ளை பார்த்தவங்கெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு தகவலே சொல்லாமல் இருந்தவங்க இந்த மாதம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தகவல்களை சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வெளியூர் பயணங்கள் சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை தரும். குடும்பத்தினுடன் ஆன்மீக பயணம், தீர்த்த யாத்திரை சென்று வருவது ஏற்படலாம். புதிய வாகனம் சிலருக்கு அமையும். சிலர் பழைய வீட்டை புதுப்பிக்க நேரிடும். காலிமனை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம்.
அந்த சிலர் தங்களுடைய காலி மனைகளை விற்க நேரிடும். காதல் செய்பவர்களுக்கு திருமணம் செய்ய உகந்த மாதம் இது. சிலரது காதல் வீட்டிற்கு தெரிந்து பிரச்சனைகள் உருவாகி அதன் மூலம் திருமணத்தில் முடிவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தையின் உடல்நிலை கவனம் அதிகம் தேவைப்படும் மாதம் இது. மருத்துவ செலவு ஏற்படும். இருதய பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இந்த மாதத்தில் குடும்பத்தினோட ஆன்மீக வருவது தான் ரொம்ப நல்லது. வெளிநாட்டு முயற்சி போகிறவர்களுக்கு சரியான தகவல் கிடைக்காது, தாமதம் ஏற்படலாம். வீடு இடம் வாங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். புதிய வேலைக்காக முயற்சி செய்யுங்கள். புதிய வேலை கிடைக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது 1, 5, 7, 9, 13, 22, 27 இந்த தேதிகளில் மட்டும் நீண்ட தூர பயணம் செல்வதை தவிர்த்திடுங்கள். இந்த மாதத்தில் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரையும் புதன்கிழமையில் பெருமாளையும் வழிபட்டு வாருங்கள். சிறப்பான பலன்களை கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.